பூமர் அங்கிள் அங்க ஒவ்வொருத்தனா வெயில பொத்து பொத்துன்னு விழுந்துகிட்டு இருக்கான். அங்க ஏசி ரூம் போட்டு கேரவன்ல உட்காந்துக்கிட்டு ஆட்டிட்டு இருக்கீங்களா பேப்பர்?
சாட்டை thuraimurugan ஒரு தீர்க்கதரிசி. அவர் என்னென்ன முன்கூட்டி சொல்கிறாரோ அத்தனையும் சீமானுக்கு கச்சிதமாக பொருந்துகிறது. நாம் தமிழர் கட்சியின் தலைவரான திரு ஆமைக்கரை seeman அவர்கள் marankalinmanadu என்ற ஒன்றை நடத்தியுள்ளார். இம்மாநாட்டில் அவர் நினைத்த கூட்டம் வரவில்லை. இதனால் மிகவும் வருத்தத்தில் உள்ளார். தலைவர் vijay அவர்கள் மதுரையில் இரண்டாவது மாநாட்டை மிகவும் பிரம்மாண்டமாகவும் சிறப்பாகவும் நடத்தி நாட்டையே திரும்பி பார்க்க வைத்துள்ளார். திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் போன்ற கட்சிகள் தமிழக வெற்றி கழக மாநாடு முடிந்த அன்றிலிருந்தே விஜயை மிகவும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். ஆனால் தலைவர் vijay அவர்கள் அதை பற்றி எதுவும் கண்டுகொள்ளாமல் தனது கட்சி வேலைகளையே கவனித்து வருகிறார். ஆனால் சாட்டை thuraimurugan மற்றும் seeman திமுகவிடம் நல்ல திரள் நிதி வாங்கிக் கொண்டு விஜயை ஒரு நாளில் பல முறை விமர்சித்து வருகின்றனர். இந்நிலையில் சமீபத்திய வீடியோ பதிவில் சாட்டை thuraimurugan மதுரை மாநாட்டில் தமிழக வெற்றி கழக தோழர்கள் வெயிலின் தாக்கத்தை பொறுத்து கொள்ள முடியாமல் ஒவ்வொருவராக கீழே விழுவதாகவும் vijay சொகுசு கேரவனில் ஏசி போட்டுக் கொண்டு இருக்கிறார் என மிகவும் விமர்சித்து வீடியோ ஒன்றை பதிவிட்டிருந்தார். ஆனால் நேற்றைய தினம் ஆமை seeman அவர்கள் சொகுசு கேரவனில் சொகுசாய் இருந்துவிட்டு தொண்டர்களை தவிக்க விட்டுக் கொண்டிருந்தார். அது உங்கள் கண்ணுக்கு தெரியவில்லையா தற்கொலை சாட்டை அவர்களே? சாட்டை, நீங்கள் என்ன சொன்னாலும் அப்படியே சீமானுக்கு அது நடக்குது. சீமானின் அழிவிற்கு நீங்கள் தான் காரணமாக இருக்க போகிறீர்கள்.